நம்முடைய சத்துருக்களை நாம் முறியடிக்கிறதற்கு, நம்முடைய சத்துருக்களை நாம் மேற்கொள்ளுகிறதுக்கு நமக்காக யுத்தம் பண்ணும்படி கர்த்தர் என்ன செய்வாரா? நமக்கு முன்னாலே போகிறார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு மகிமுண்டா. யாரெல்லாம் உனக்கு சத்ருவா வருவான்னு நீங்க யோசிக்கிறீங்களோ அவங்களெல்லாம் நீ போகிறதுக்கு முன்பதாகவே கர்த்தர் முறியடித்து போட்டிருப்பான். ஒரு எதிரியும் இருக்க மாட்டான். ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டம். வசனம் சொல்லுகிறது, நீ எவைகளை கண்டு பயப்படுகிறாயோ அவைகளை முறியடிக்கும்படியாக கர்த்தர் உனக்கு முன்னாலே போயிருப்பார். இதெல்லாம் எதிரின்னு நினைக்கிறீங்களா? எவைகளெல்லாம் கண்டு நீங்கள் திகைக்கிறீர்களோ, பல நேரங்களில் திகைக்கிறோம் பாருங்க. வியாதியை கண்டு, பலவீனங்களை கண்டு, குறைவுகளை கண்டு, கடன்களை கண்டு கர்த்தர் சொல்றார், ஒன்றை குறித்து நீ திகைக்காத, ஒன்றை குறிச்சும் பயப்படாத, அவைகளெல்லாம் முறியடிக்க நான் உனக்கு முன்னாலே போயிருப்பேன். அவர் முன்னாலே நமக்கு நம்முடைய சத்துருக்களை முறியடிக்கும்படி கர்த்தர் முன்னாலே போவார். ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டம் ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நாளும். அது மாத்திரம் இல்லை, ஏசாயா 45:2 வாசிக்கிற போது அங்கே தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னே போய் கோணலான எல்லாவற்றையும் செவ்வையாக்குவேன். எதெல்லாம் உன் வாழ்க்கையில கோணல் மாணலாய் கிடக்கிறதோ அதெல்லாம் கர்த்தர் சரி பண்ணி தருவார். ஆமென் சொல்லுங்க. எதெல்லாம் ஆண்டவருக்கு மகிமையான வாழ்க்கையே கோணல் மாணலாக இருக்குதா, கர்த்தர் முன்னால் போய் எல்லாத்தையும் சரி பண்ணி தருவார். வீட்டில் பிள்ளைங்க கோணல் மாணலாக இருக்கா, புருஷன் கோணல் மாணலாக இருக்கிறானா, மனைவி கோணல் எல்லாத்தையும் கர்த்தர் என்ன செய்வாரா, புது வருஷத்தில் சரி பண்ணி தருவார். அவர் முன்னாலே போய் கோணலான எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகுது. எல்லா காரியங்களிலும் ஆண்டவருக்கு மகிமை உண்டாக. பாருங்க, மாற்றப்படுகிற போது வழிமாறி நடந்திருக்கலாம், பின்மாறி போயிருக்கலாம், எப்படி இருந்தாலும் தேவன் என்ன செய்வாராம், கிருபையாய் கடந்து வருகிற போது ஆண்டவர் அவங்களை என்ன செய்வார்னா, ஆச்சரியமா இதுவரைக்கும் கோணல் மாணலா நடந்துட்டு இருந்த ஆட்கள் தான். எரேமியால வாசிக்கிற 50ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களை வாசிக்கிற போது இஷ்டத்துக்கு ஓடிட்டு இருந்தான், வழிமாறி ஓடிக்கொண்டு இருந்தான், அவனுக்கு பிரியமானபடியெல்லாம் ஓடிக்கொண்டு இருந்தான். ஆனால் கர்த்தர் இடைப்படுகிற போது ஆண்டவர்கிட்ட வந்து என்ன செய்வானா, ஆண்டவரை தொழுது கொள்கிறதுக்கு நாங்களும் வரட்டும், சீயோனுக்கு போகிற வழி எது, எங்களுக்கும் கொஞ்சம் காட்டுங்கன்னு சொல்லி என்ன செய்வாங்க. ஏன்னா தேவன் கோணல் மாணலானவைகளை சரி பண்ணுவார்.
எதெல்லாம் கோணலாய் கிடக்கிறது, எவைகளெல்லாம் இதுவரைக்கும் நீங்க கோணலானவைகளை சந்தித்து இருக்கிறீர்கள், கர்த்தருக்கு மகிமுண்டாட்டும். எல்லா கோணலான மனுஷனையும் கர்த்தர் என்ன செய்வாரா? சரி பண்ணி விடுவார். எதெல்லாம் கோணலாய் கிடக்கிறதோ, ஏன்னா முன்னாலே போகிற தேவன் என்ன செய்கிறாரா? எல்லா கோணல்களையும் ஆண்டவருக்கு மகிமை. ஏன்னா நம்முடைய வாழ்விலே ஆண்டவர் அதை செய்கிற போது அவர்கள் என்ன செய்வார்களா? கண்ணீரோடு கூட தேடி வருவார்கள்.